கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனுடைய தன்மை என்ன தெரியுமா? அவர் அதிசயங்களை செய்கிறவர். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் சாதகமாய் இருக்கும் போதா என்றால் இல்லவே இல்லை. நாம் ஆசிர்வதிக்கப்படுவதற்கான சூழல் இல்லாத போது, நாம் விடுவிக்கப்படுவதற்கான சூழல் இல்லாத போது, நாம் செழிப்பான வாழ்க்கை வாழுவதற்கான சூழல் இல்லாமல் வறுமையில் தவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய நிலைமையை மாற்றி நம்மை ஆசிர்வதிக்க அவர் போதுமானவர். அவ்வளவு அதிசயங்களை செய்கிறவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அதிசயங்களை செய்கிறவர், மிராக்கிள் வர்க்கர். ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் அவர் ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அது சாதாரணமாக இருக்காது, அது அதிசயமாய்த்தான் இருக்கும். இதைத்தான் யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்கிறது. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தை சாதாரண ஒரு மனிதர்களிடத்திலிருந்து வந்தது அல்ல. கிட்டத்தட்ட நானூறு வருஷத்திற்கு மேலாய் அடிமைத்தனத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், ஒரு வருடம் இரண்டு வருடம் என்று இருக்கும்போது ஒருவேளை யாராவது வந்து என்னை மீட்டு விடுவார்கள் என்ற எண்ணம் இருந்திருக்கலாம். ஒரு பத்து வருடம் என்றால் கூட ஒருவேளை இதற்கு பின்பாவது என் ஊரில் இருந்தோ அல்லது எங்களை காப்பாற்ற யாராவது வருவார்கள் என்று நினைத்திருக்கலாம். நாட்கள் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. நானூறு வருஷங்கள் மேல் ஆகிவிட்டது. யோசித்து பாருங்கள், அவர்கள் நம்பிக்கையை இழந்திருப்பார்கள். இனி நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க யாராவது வருவார்களா என்று நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய வேதனையையும் வலியையும் ஒருவர் பார்த்தார். அவர் யார் தெரியுமா? சாதாரண தேவன் அல்ல, அவர் அதிசயங்களை செய்கிறவர். இன்றைக்கும் அதே தேவன் உங்களுடைய வலியை வேதனையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இந்த வருடத்தின் துவக்கத்தில் நீங்கள் செபித்தீர்கள், இந்த காரியத்தில் இப்பொழுது மாற்றம் வந்துவிடும், இந்த மாதத்தில் அல்லது இந்த மாதத்தில் என்று பொறுத்து பொறுத்து பார்த்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது, இனி என்னுடைய வலியை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை, இனி என் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போவது இல்லை என்று மறந்திருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நான் அதிசயங்களை செய்கிற தேவனாய் உனக்கு வெளிப்படுவேன் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, அன்றைக்கு அவர்கள் அப்படி தவித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் ஒருவரை அனுப்பி விடுதலையாக்குகிறார். சாதாரண விடுதலையாய் என்றால் இல்லை, அவர்களை விடுதலையாக்க மோசே வருகிறார், பேசுகிறார். ஆனால் பார்வோனோ அவர்களை விடவில்லை. நாளுக்கு நாள் பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருக்கிறது.
எத்தனையோ அதிசயங்களை மோசே நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒரு மாற்றமும் வருவதில்லை. அவனுடைய இருதயம் கரைவது போல தெரியவில்லை. இதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னமும் சோர்ந்து போயிருந்திருக்க கூடும். இவ்வளவு செய்தும் மாற்றம் வரவில்லையே, இனி என்ன அற்புதம் நடந்து நாம் தப்பித்துக் கொள்வோம் என்று ஒருவேளை அவர்களுக்குள்ளாய் ஏக்கம் இருந்திருக்கும். தப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற சந்தேகம் கூட இருந்திருக்கும். ஆனால் அதிசயங்களை செய்கிற தேவன் வாதைகளை காண்பித்து அதிசயமாய் அவர்களை புறப்பட பண்ணினார். அது மாத்திரமல்ல, புறப்பட்ட உடனே அவர்களுக்கு ஆசீர்வாதம் வந்து விட்டதா என்றால் இல்லை. பிரச்சனை பின்தொடர்ந்துதான் வருகிறது. முன்னே பிரச்சனை, பின்னே பிரச்சனை, அவ்வளவுதான் முடிந்தது என்ற சூழல் வரும்போது அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்கள். அதிசயங்களை செய்கிற தேவன் அப்பொழுதும் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகிறார். தடையை உடைக்கிறார். பின்வருகிற பார்வோனை அழிக்கிறார். அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்த இடத்திற்கும் அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கும் அந்த அதிசயங்களை செய்கிற தேவன் அவரை போல ஒருவர் இல்லை. அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிச்சயமாய் செய்வார். உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிரச்சனையாய் இருக்கலாம், அல்லது முன்பாக இருக்கிற தடையாய் இருக்கலாம், அல்லது உங்களுக்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாத இருக்கிற வறுமையாய் இருக்கலாம், நீங்கள் செய்த பாவமாய் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீக்கி போட்டு உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற இடத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்க்க அந்த அதிசய தேவன் போதுமானவராயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த ஆறு மாதத்தில் எதிர்மறையாய் நடந்த காரியத்தை சிந்திப்பதை விட்டுவிட்டு ஆண்டவர் என்னென்னலாம் அற்புதம் செய்தாரோ அதை எல்லாம் நினைத்து சொல்லுங்கள். ஆண்டவரே, அதிசயங்களை செய்கிற உம்மை போல ஒருவரும் இல்லை என்று சொல்லுங்கள். எந்த காரியத்தில் எல்லாம் அதிசயங்களை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த காரியத்தில் எல்லாம் சொல்லுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்தில் நீர் அதிசயத்தை செய்வீர், இதில் உம்மை தவிர வேறு யாரும் அதிசயத்தை செய்ய முடியாது. ஏனென்றால் அதிசயங்களை செய்கிற உம்மை போல தெய்வம் இல்லை என்று அறிக்கை செய்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். இந்த மாதம் அற்புதங்களை செய்கிற தேவனை நீங்கள் அதிகமாய் காணப்போகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.